அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகளுக்கு அதிகம் லாபம் தரக்கூடிய, அதுவும் குறைந்த வருடத்திலேயே அதிகம் லாபம் தரக்கூடிய மர வகைகளில் ஒன்று தான் இந்த சவுக்கு மரம். குறைந்த காலத்தில் அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னா சவுக்கு மரங்களை வந்து நல்லா பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கக்கூடிய முறைகளில் ஒன்று தான் பில்லு பிடுங்கிறது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சவுக்கு மரக்கன்றுகளை நடவு செஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து களைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி களைகள் இருந்ததுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி, உரம் இது எல்லாத்தையுமே களைகள் எடுத்துக்கிட்டு நல்லா தம தமன்னு வளர்ந்துடும். நமக்கு மரப்பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதனால் சவுக்கு மர தோப்புக்குள்ளே வந்து களைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு எப்படி களை வெட்டுறது அப்படிங்கிறத பற்றி நாம் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். களை வெட்டும்போது சவுக்கு மரக்கன்று வந்து அடிபடாமல் பார்த்துக்கணும்.
பில்லு இருந்தால் செடி சீக்கிரம் வளராது. அதெல்லாம் களை வெட்டி இந்த புல்லெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க.
நம்ம மரப்பயிருக்கு பக்கத்தில் வெட்டும்போது அதனுடைய பட்டை உறிஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த கன்று வந்து பட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கரெக்டு தானே?
அதனால் களை வெட்டும்போது கொஞ்சம் கவனமாக வெட்டணும். களை வெட்டிட்டு மண் அணைச்சி விடணும். களை வெட்டி கொஞ்ச நாள் தான் ஆகுது, மறுபடியும் நிறையா களைகள் வந்துருச்சு. இது வந்து மரக்கன்று கொஞ்சம் வளர்ந்துருச்சு. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா வரிசைக்கு வரிசை ஆறு அடியும் மரக்கன்றுக்கு மரக்கன்று நாலு அடியும் இடைவெளி விட்டு நம்ம நடவு செஞ்சுருக்குறோம். அதனால் மினி டிராக்டர் வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வர அளவுக்கு நம்ம வந்து மரக்கன்றுகளை நடவு செஞ்சுருக்குறோம். சரியான இடைவெளியில் நம்ம நடவு செஞ்சுருக்குறோம். அதே மாதிரி மரக்கன்றும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துடுச்சு. இதனால் நம்ம ட்ரா மினி டிராக்டரில் ஒரு உழவு ஓட்டி விட்றோம். மரப்பயிர் வந்து சின்னதாக இருக்கும்போது டிராக்டரில் ஓட்ட முடியாது, அதனால் களை வெட்டி விட்டோம். கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நம்ம மினி டிராக்டரில் ஒரு உழவு ஓட்டி விட்றோம்.
இதனால் நமக்கு வந்து களைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். நம்ம ஒவ்வொரு டைமும் பில்லு அதிகமாகும்போது இதே மாதிரி செஞ்சிட்ருக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து ஆட்களும் கிடைக்கிறதில்ல, அதே மாதிரி செலவும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பில்லு வந்து பிடுங்கி விடலாம். பில்லு பிடுங்கி விட்றதுனால நமக்கு வந்து ஆட்கள் கிடைக்கலையே அப்படிங்கிற கவலையும் கிடையாது, நமக்கு பணமும் மிச்சமாகும். இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால களைகள் எல்லாம் வந்து அதிகமாயிடுச்சு. இது நாம் வந்து ஆட்களை விட்டு வெட்டினோம் அப்படின்னா நிறையா பணம் செலவாகும். அடிக்கடி மினி டிராக்டர்லேயும் ஓட்டக்கூடாது. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இதில் இருக்கக்கூடிய புல்லை வந்து பிடுங்கி விடலாம். அதுக்கு ஆட்களை கூப்பிட்டோம்னா அதுக்கும் செலவாகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயிகள் அப்படின்னாவே அந்த ஏரியா ஃபுல்லாக ஆடு மாடு இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க நம்ம தோட்டத்தில் வந்து புல்லெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நமக்கு செலவும் மிச்சமாகும், களைகளும் இல்லாமல் இருக்கும். நம்ம கால்நடைக்கு தேவையான புல்லை வந்து நம்ம தோட்டத்திலேயே பிடுங்கி போட்டுக்கலாம். அப்படி பிடுங்கி போடுறதுனால நமக்கு வந்து தீவன செலவும் மிச்சமாகும். பக்கத்தில் இருக்கிறவங்கள விட்டோம் அப்படின்னா அவங்க அவங்க கால்நடைக்கு தேவையான புல்லை வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இதனால் நமக்கு களை எடுக்கக்கூடிய செலவு மிச்சமாகும். அதுக்காக செடி சின்னதாக இருக்கும்போதெல்லாம் நம்ம அவங்களெல்லாம் விட்டு புல்லு பிடுங்க சொல்லக்கூடாது. ஏன்னா செடி அடிபடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. செடி வந்து ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து புல்லு பிடுங்கவே அடுத்தவங்கள விடணும். அப்போ செடிக்கு வந்து நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், களைகளும் இல்லாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.